இதெல்லாம் செயின் ஒர்க்கு. கிளாத்து நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். கிளாத்து போட்டிருக்கிறதே தெரியாது. ஹேண்ட் ஒர்க்கு ஃபுல்லாக. கலரில் கோட்டு, கலர்ஸுமே எல்லாமே நிறைய கலர்ஸ் கிடைக்கும். இது frock cutting, gown type, size XL XXL இருக்கும். 3XL 4XL வரையும் கிடைக்கும். ஃபுல் காட்டனு, ஃபுல் ஒர்க்கு ஃபுல்லாக இருக்கும். கலர் பாருங்கள், கலர் எக்கச்சக்கமான கலர் இருக்குது. எவ்வளோ சால் வேணாலும் வாங்கிக்கலாண்ணே. அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம மதுரை நிசா புர்காஸ் தெற்கு மாசி இதில் மெயின் ரோட் மெயினில் இருக்குது, விளக்குத்தூண் பக்கத்தில் இருக்குது. நம்ம burka, சாலு, ஹிஜாப்பு, மக்கனா, நைட்டி எல்லாமே ஹோல்சேலும் பண்ணுறோம், ரீட்டெயிலும் பண்ணுறோம். நீங்கள் ரீசேலரும் வாங்கிக்கலாம், வீட்டில் வச்சு வியாபாரம் பார்க்குறவங்க வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது. ஐட்டம் பார்த்துடலாமா? நியூ கலெக்ஷன் பார்த்துடலாமா? ரம்ஜானுக்குன்னு வந்து நியூ கலெக்ஷன்ஸு டபுள் லேயர் வந்துடும், ஃபுல் அம்பர்லாம் வந்துடும், ஹேண்ட்லாம் நல்லா மாடலாக வந்துடும். இதெல்லாம் துபாய் ஸ்டைலு. இதில் பிளாக், இதுலேயே பிளாக் ஸ்டோன் வேணாலும் பிளாக் ஸ்டோன் கிடைக்கும், ஒயிட் ஸ்டோன் வேணாலும் ஒயிட் ஸ்டோன் கிடைக்கும், பர்பிள் ஸ்டோன் வேணாலும் பர்பிள் ஸ்டோன் கிடைக்கும். எல்லாத்துலேயும் கலர் ஸ்டோன் மாறி மாறி கிடைக்கும். இதில் பர்பிள் ஸ்டோனு, ஸ்டோன் நல்லாயிருக்கும், பிரைட்டாக இருக்கும். எல்லாத்துலேயும் மாறி மாறி கிடைக்கும். இதெல்லாம் கவுன் டைப்பு, பெல்ட் வந்துடும், ஃபுல்லாக ட்ரெண்டியாக இருக்கும் அது. இதெல்லாம் செயின் ஒர்க்கு, செயின் ஒர்க்லேயும் கலர் கிடைக்கும், ஒயிட், சில்வரு, கோல்டு, எல்லாம் செயின் ஒர்க்கு. இது ஹேண்ட் ஒர்க்கு, ஹேண்ட் ஒர்க்கில் ஜூம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு, கிளாத்து நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். கிளாத்து போட்டிருக்கிறதே தெரியாது. ஹேண்ட் ஒர்க்கு ஃபுல்லாக. இதெல்லாம் இம்போர்ட்டட் மெத்தடு, ஃபுல் ஒர்க்கு, நல்லா ஃபுல் ஒர்க்கு, ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதெல்லாம் ஃபுல் ஒர்க்கு. கலெக்ஷன் நிறையா இருக்குது. நம்ம யூடியூப்னால கம்மியாக காமிக்கிறோம், கலெக்ஷன் நம்மகிட்ட நிறையா இருக்குது. கலர் ஃபுல்லாகவும் நம்மள்ட்ட ரேஞ்சு கம்மியிலேருந்து இருக்குது. கலரில் கோட்டு, ஃபுல் டைப்பு, இதுலேயும் கலர் கிடைக்கும். இந்த பட்டை, இந்த பட்டி லைன்ஸ் எல்லாமே கலர் மாறி மாறி கிடைக்கும். இதெல்லாம் பரோடா ஃபேப்ரிக்கு, ரேட் ரொம்ப கம்மி. Gown type, frill type, layer type, கலர்ஸுமே எல்லாமே நிறைய கலர்ஸ் கிடைக்கும்.
இதெல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே. எல்லாமே கவுன் டைப். இது கலரில் ஃப்ரில்லு, செயின் ஒர்க்கு, இது கோட்டு. கலர் நிறைய கிடைக்கும்ண்ணே. ஒரு மாடலுக்கு 2 கலர், 3 கலர், 4 கலரு பேட்டர்னை பொறுத்து. இது double coat, separate coat. Single பீஸ்னாலும் courier பண்ணி விட்ருவோம். இது kaftan type, kaftan double coat,
hello.
இது கோட்டு.
இல்லைம்மா, இவ்வளோ கிராண்டாக ரொம்ப.
கப்தானில் மாடல் நிறையா கிடைக்கும். கப்தானில் ஃபுல் ஒர்க் வச்சது, பிளாக் ஸ்டோன் வச்சது, கப்தானில் நிறைய மாடல் இருக்குது நம்மள்ட்ட. பிளாக்லேயும் பிளாக் ஸ்டோனு,
வேறு இல்லையா? பார்க்க சொல்லுங்க.
கப்தானு, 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 கப்தானில் நிறையா மாடல் இருக்குது நம்மள்ட்ட. நம்மள்ட்ட நைட்டி இருக்குண்ணே, நல்லா பியூர் காட்டன் நைட்டி.
நைட்டி ஸ்டார்டிங் இருக்குது.
நைட்டி 180 ரூபாலேருந்து இருக்குண்ணே நைட்டி. அது மாதிரி இது ஃபுல் ஹேண்டெலாம் இருக்குது. 3/4 ஃபுல்லாக இருக்குது, ஃபுல் ஹேண்டு, முக்கா ஹேண்டு, ஹஜ் உம்ரா போகிறவங்களுக்குலாம் ஃபுல் ஹேண்டு நைட்டி கிடச்சிரும். இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச நைட்டியும் கிடைக்கும் நம்மள்ட்ட. இதெல்லாம் ரம்ஜான் நியூ கலெக்ஷன்ஸு, ஃபுல்லாக ஸ்டோன் வச்சுருக்கு. கவுன் டைப்பும் கிடைக்கும், ஃப்ரில் டைப்பு, கவுன் டைப்பு. இது frock cutting, gown type, size XL double XL இருக்கும். 3XL 4XL வரையும் கிடைக்கும். நம்ம நைட்டி கலெக்ஷன் நிறையா இருக்குது. நைட்டி இருக்குது, இன்னர் இருக்குது, லேடிஸ் இன்னர் வேறு ஐட்டம் ஃபுல்லாகவே இருக்குது. 2க்கு 1 ஆஃபர் இருக்குது. 2 பிரேசியர் எடுத்தீங்கன்னா ஒரு பிரேசியர் ஃப்ரீ, 2 பேண்டிஸ் எடுத்தால் ஒரு பேண்டிஸ் ஃப்ரீ, அது மாதிரி ஆஃபர் இருக்குது. அப்புறம் கைலி தாவணி இருக்குது, பரதாவணி இருக்குது, கைலி தாவணி, பெத்தா கைலி, பெத்தா தாவணி இருக்குது. வெட்டிங் சால் ஐட்டம் இருக்குது, கல்யாண பொண்ணு மணப்பெண் சாலும் இருக்குது. நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம், பார்ப்போம், அதையும் பார்த்துருவோம். சால் பின்னு இருக்குது, ஹிஜாப் பின்னு, சால் பின்னு, ஊசி டைப்பு, பிளாக் டைப்பு, எல்லா வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. அத்தர் இருக்குது.
நெக்ஸ்ட் என்ன பார்க்குறோம்?
சால் பார்த்துருவோம்ண்ணே. சால் நம்மள்ட்ட 75 ரூபா ரேஞ்சிலேருந்து இருக்குண்ணே. நம்மள்ட்ட நல்லா ஃபேன்சி ஐட்டம் ஃபுல்லாகவே கிடைக்கும். சாலு ஃபேன்சி ஐட்டம் பார்த்துருவோம் first. Full cotton, full work ஃபுல்லாக இருக்கும். கலர் பாருங்கள், கலர் எக்கச்சக்கமான கலர் இருக்குது.
எவ்வளோ சால் வேணாலும் வாங்கிக்கலாண்ணே. பாக்கெட் எடுத்துட்டிங்கன்னா 10 கலர் இருக்கும். 10, 15, 24 கலர் இருக்குது மொத்தம். ஒரு கட்டுக்கு 10 கலர். ஃபுல் ஒர்க்கு நல்லா சாலு. ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் 10 10 கலர் வந்துடும் எல்லாமே. நம்மளோட ஹோல்சேலும் வாங்கிக்கலாம், ரீட்டெயிலும் வாங்கிக்கலாம், வீட்டில் வச்சு வியாபாரம் பார்க்குறவங்களும் வந்து வாங்கிக்கலாம். நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். இந்த கலெக்ஷன் நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. Full work, half work, chiffon, cotton, zoom, imported fabric, இது மாதிரி வெட்டிங் கலெக்ஷன்ஸு, சால் எக்கச்சக்கமாக இருக்குங்க. எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக நியூ கலெக்ஷன் தான். இப்போ ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்க சால்லாம் இருக்குது. ஃபுல்லாக எல்லாமே எல்லா கலெக்ஷன் நியூ கலெக்ஷன் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. சாலு இங்க பாருங்க, சால் எக்கச்சக்கமாக இருக்குது சால். என்ன நீங்கள் 24 பீஸ் எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் வாங்கிக்கலாம்ண்ணே. 24 பீஸ் எடுத்தீங்க, 2 பாக்கெட் எடுத்தீங்கனாலே ஹோல்சேல் வாங்கிக்கலாம். நிறையா இருக்குண்ணே சால் கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. எவ்வளோ வேணுமோ இருக்குது, எடுத்துக்கலாம் நீங்கள். நம்மளோட ஹிஜாப் நிறையா இருக்குண்ணே. ஹிஜாப் வந்து உங்களுக்கு 65 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்குது. அது மாதிரி இம்போர்ட்டட் ஹிஜாப்பும் இருக்குது. இந்த மாதிரி மலேசியன் இம்போர்ட்டட் ஹிஜாப் இருக்குது. ஸ்பாஞ்ச் வச்சு நெத்திக்கு மலேசியன் டைப்பு, கேப் டைப்பு, அது மாதிரி நிறையா இருக்குது. இது மாதிரி மலேசியன் ஹிஜாப்பும் நிறையா கிடைக்கும். கலரு, டிசைன்ஸு, டபுள் லேயரு, 2 layer, 3 layer, அது மாதிரி நிறையா கிடைக்கும். நீங்கள் பார்த்தது கம்மி, இன்னும் கலெக்ஷன் நிறையா இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் நிறையா பார்க்கலாம். நம்மள்ட்ட வந்து burka, சாலு, ஹிஜாப்பு, மக்கனா, தொழுவ மக்கனா, நோஸ் பீஸு, இந்த டபுள் லேயர் மக்கனா, சலப்பி மக்கனா, கை க்ளோஸு, கால் சாக்ஸு, தொப்பி, கை உரை எல்லாமே இருக்குது. நம்மளோட முசல்லா எல்லாமே இருக்குது. எல்லாமே வாங்கிக்கலாம். நீங்கள் சிங்கிள் பீஸ் கேட்டாலும் கொரியர் அனுப்பி விட்ருவோம். சிங்கிள் பீஸ் எங்களுக்கு ஃபோனில் போட்டு எங்களுக்கு சிங்கிள் எங்களால் வர முடியலை அப்படின்னாலும் கொரியர் அனுப்பிடுவோம். நம்மளோட எல்லா கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா நம்மளோட burka, சாலு, ஹிஜாப்பு எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துருவோம். சரிங்களா? சில நேரில் வாங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம்.